Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா வால்வோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா வால்வோ எக்ஸி சிக்ஸ் அறுபது அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் தான். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டி ஃபோர். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க அந்த வண்டிக்கு. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக்கு, அலாய் வீலு, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. பட்டன் சாட்டும் வந்துடும். கார் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஒம்பது பிவி தொண்ணூற்றி நாலு எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா வால்வோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா வால்வோ எக்ஸி சிக்ஸ் அறுபது அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் தான். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டி ஃபோர். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க அந்த வண்டிக்கு. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக்கு, அலாய் வீலு, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. பட்டன் சாட்டும் வந்துடும். கார் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஒம்பது பிவி தொண்ணூற்றி நாலு எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.